அனைவருக்கும் பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எப்படி பிரியாணி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து அரைக்காப்படி ஊற்றணுங்க. ஒரு கிலோவுக்கு அரைக்காப்படி. நெய் ஒரு 4 ஸ்பூன். வாசனை ஜாமான்லாம் முதல்ல போடணுங்க. பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் தள்ளி நின்னுக்கங்க. முதல்ல பச்சை மிளகா போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து சின்ன வெங்காயம் நல்லா ஒன்று ரெண்டாக நசிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடணும். இது நல்லா சகப்பாகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது கலராக வரணுங்க. சின்ன சின்ன வெங்காயம் வந்து ஒரு படிக்கு வந்து அரைக்காப்படி அரைச்சதுக்கப்புறம் அரைக்காப்படி இருக்கணும். லைட்டாக ஒன்று ரெண்டாக அரைச்சதுக்கப்புறம். இந்த மாதிரி சகப்பாகணுங்க. அப்போ தான் வந்து பிரியாணி பார்க்குறதுக்கு நமக்கு அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்க சாப்பிடும்போது நல்லா கலரிஷாக இருக்கும். நல்லா சகப்பாகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். நான் சொல்கிற ப்ராசஸ் மாதிரியே பண்ணுங்களேன், ரொம்ப சுவையாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். பிள்ளைங்க சாப்பிட விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து திண்டுக்கல் பிரியாணி மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. தேவையான அளவு உப்பு போட்டுருவோங்க. அப்போ தான் சீக்கிரம் செவந்து வரும் பெரிய வெங்காயம். பிரியாணிக்குரிய உப்பை போட்டாச்சு. எப்போவுமே ஒரு படிக்கு ஒரு கை புடி உப்பு, அதாங்க கணக்கு. இந்த மாதிரி சிவப்பானதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா மூணையும் போட்டு நல்லா 2 ஸ்பூன் தாங்க மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன் போட்டால் போதும். இது 3 போட்டவுடனே இந்த கலராக வருது பாருங்க.
நல்ல ஒரு பிரியாணி கலர்.
ஆமாம், இப்போவே நமக்கு கலர் கிடைக்கிது. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போடணும். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க, அதையும் போட்டுடலாம்.
நல்லா வதக்கணும். வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். நல்லா வதக்கணும். அடுத்து ஒரு 100 கிராம் தயிர். ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, புளிப்புள்ளாத தயிராக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 நிமிஷம் வதக்கணும். அடுத்து தக்காளி. தக்காளி ஒரு 150 கிராம் போட்டால் போதுங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த தண்ணியை அப்படியே வச்சுருக்கணும். இந்த தண்ணி வந்து தண்ணி அளவு தண்ணியில் சேர்த்து ஊற்றணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த மட்டன் வந்து ஒரு 3 லெமன், ஒரு அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட புழிஞ்சிக்கலாம். வதங்கிரும். லைட் அடிக்கலை. சரி, இப்படி வதங்கினதுக்கப்புறம் மட்டனை போடலாம்.
இந்த மட்டன் வந்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
அரை படிக்கு அரை கிலோ மட்டன். இது ஒரு 5 பேர் சாப்பிட்லாம். ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு 1.5 ஒரு பழத்தில் 3/4 பங்கு எடுத்திருக்கேன். நல்லா சாறு நிறையா இருக்குங்க. இவ்வளோதான் ஊற்றணும். ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் இருக்குது. அதை நல்லா உருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2 பங்கு ஊற்றணுங்க தண்ணி. சீரக சம்பா அரிசி, பழைய அரிசிங்கிறதுனால 1க்கு 2 பங்கு. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை போட வந்ததுக்கப்புறம் அரிசி போடலாம். கொதிச்சிருச்சான்னு பார்ப்போமா?
ம்.
இதை முதலையே ஊற வச்சுருக்கணும். கழுவிட்டு ஆரம்பிக்கும் போது நம்ம ஊற வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளேயே ஊறிடும். தண்ணியே இல்லாமல் நம்ம ஒரு கிளறி கிளறிட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தம் வைப்போங்க. 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறம்
போட்டலாமா?
பார்க்கலாம். நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு.
ம்.
இனிமேல் தம் போட்டுடலாம். மேலே வரைக்கும் வெந்துருச்சு. இலையை இந்த மாதிரி நல்லா அந்த அளவுக்கு வெட்டி வச்சுட்டு நம்ம அது மேலே வாழை இலையை போட்டுட்டு அப்புறம் பிளேட்டை வச்சு அதே மாதிரி மூடிடணுங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு தோசைக்கல் எடுத்து இது மேலே வச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி தோசைக்கல் மேலே இந்த பிரியாணி பாத்திரம். அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் ஹீட் வாட்டர் இந்த சட்டியில் வச்சு நல்ல வெயிட்டான இது மாதிரி இது மேலே வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் தம் ப்ராசஸ்ஸு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா அருமையான பிரியாணி ரெடி ஆயிரும். அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
மாமி, என்ன பிரியாணி ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா? இப்போ
ஓ, பார்க்கலாமே.
நம்ம இறக்கிடுவோம்.
ஓகே. டடா!
பிரியாணி ரெடி.
வாவ், சூப்பராக வந்திருக்கே.
என்ன செய்கிறோம், 2 ஸ்பூன் நெய் ஊற்றணும். நெய் கடைசியில் ஃபைனலாக 2 ஸ்பூன் நெய் ஊற்றி
ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு.
நல்லா வந்துருச்சா?
ம்.
அவ்வளோதான்டா பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
சூப்பர், யம்மி.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நீங்களும் எல்லாருமே இதே மாதிரி பிரியாணி செய்யலாம். நான் சொன்ன ப்ராசஸ் பிரகாரமே செஞ்சீங்கன்னா இதே டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.